Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் அதிகபட்ச இலக்கான 339 ரன்களை சேஸ் செய்து சாதனை படைத்திருக்கிறது இந்திய அணி. நவி மும்பையில் நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. கேப்டன் அலிசா ஹிலி 5 ரன்களில் வெளியேறிய போதும் லிச்ஃபீல்டு எலிஸ் பெரி இணை இந்திய பந்துவீச்சை நாலாபுறமும் பறக்கவிட்டது. எலிஸ் பெரி 77 ரன்களில் வெளியேற மறுமுனையில் அதிரடியாக விளையாடிய லிச்ஃபீல்டு 17 பவுண்டரிகள் ஒரு சிக்சர் உதவியுடன் சதம் விளாசினார். 49.5 ஓவர்களில் ஆஸ்திரேலிய அணி 338 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக லிச்ஃபீல்டு 119 ரன்கள் எடுத்திருந்தார். இந்திய தரப்பில் ஸ்ரீ சாரணி, தீப்தி சர்மா தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினர். 339 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி தொடக்கத்திலேயே ஷெஃபாலி வர்மாவின் விக்கெட்டை இழந்தது. ஸ்மிருதி மந்தனா 24 ரன்களில் வெளியேற Jemaihma ரோட்ரிக்ஸ், ஹர்மன்பிரீத் கவுர் ஆகியோர் நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். சிறப்பாக விளையாடிய இருவரும் அடுத்தடுத்து அரை சதம் கடந்தனர். ஹர்மன்பிரீத் 89 ரன்களிலும் பின்னர் தீப்தி சர்மா 24 ரன்களிலும் ஆட்டமிழக்க மறுமுனையில் Jemaihma ரோட்ரிக்ஸ் சதம் விளாசினார். அடுத்து வந்த ரிச்சா கோஷ் அதிரடியாக 26 ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தார். இறுதியில் 48.3 ஓவர்களில் 341 ரன்கள் விளாசிய இந்திய அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. ஆட்ட நாயகி விருது 127 ரன்களுடன் கடைசி வரை களத்தில் இருந்த இந்திய வீராங்கனை Jemaihma ரோட்ரிக்ஸுக்கு வழங்கப்பட்டது. இந்த வெற்றியின் மூலம் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவுடன் இந்திய அணி பலப்பரீட்சை நடத்துகிறது. ICC மகளிர் உலகக் கோப்பையில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்திய அணிக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது எக்ஸ் தளப்பதிவில் உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்த இந்திய அணியை வாழ்த்துவதாக கூறியுள்ளார். இது முக்கிய ஆட்டத்தில் அழுத்தத்தின் கீழ் விளையாடுவது எளிதானது அல்ல என்று பதிவிட்டுள்ள அவர் Jemaihma ரோட்ரிக்ஸின் அற்புதமான ஆட்டத்திற்கும் பாராட்டு தெரிவித்தார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.